Hello my dear friends, so இந்த வீடியோவில் பார்த்தோன்னா ஃபிக்ஸோட பெனிஃபிட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபிக்ஸ்னால் ஒன்றும் இல்லை, அத்திப்பழம். ஸோ அந்த அத்திப்பழத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக எல்டர் அண்ட் யங்கர் பீப்புளுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த ஃபிக்ஸு. ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு கூட இருக்கும். இதை பார்த்தோன்னா உங்கள் குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஸோ இந்த ஃபிக்ஸில் பார்த்தோன்னா நமக்கு அதிகமாக வந்து லோ சுகர், ஸோ சுகர் வந்து ரொம்பவே கம்மி. ஸோ அதனால் எல்லாருமே இதை வந்து சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து low calories, so low calories food. So மறக்காமல் இதை வந்து உங்கள் டயட்டை கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இது வந்து high source of minerals. So minerals வந்து இதில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் rich in fibre. So fibre content அதிகமாக இருக்கிறதுனால தாராளமாக எடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோன்னா ஃபிக்ஸோட நியூட்ரிஷன் ஃபேக்ட் பார்த்தலாம். ஸோ ஃபிக்ஸோட நியூட்ரிஷன் ஃபேக்ட்டில் நிறைய ஃபேக்ட் இருக்குது. ஸோ அதில் வந்து முக்கியமாக பார்த்தோன்னா வந்து இதில் 7.7 கிராம்ஸ் ஆஃப் கார்போஹைட்ரேட் இருக்குது. ஒரு ஸ்மால் ஃப்ரூட்டில் பார்த்தோன்னா நமக்கு 0.3 கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்குது. முக்கியமாக 1.2 grams of fibre, 30 calories இருக்குது. 0.1 grams of fat content வந்து இருக்குது. முக்கியமாக இது பார்த்தோன்னா வந்து அதிகமாக சோடியம் ஃப்ரீ, முக்கியமாக கொலஸ்ட்ரால் ஃப்ரீ, அப்புறம் பார்த்தோன்னா ஃபேட் ஃப்ரீ. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அதிகமாக நமக்கு விட்டமின்ஸ், மினரல்ஸ்லாம் அதிக அளவு காணப்படுது. ஸோ மறக்காமல் இந்த ஃபிக்ஸை வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அத்திப்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு பார்த்தோன்னா ஹார்ட் ஹெல்த்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், ஸோ உங்கள் பாடி நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். ஸோ இந்த ஃபிக்ஸ் எடுக்கிறதுனால உங்களுக்கு டைஜஸ்டிவ் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். இந்த ஃபிக்ஸில் பார்த்தோன்னா நமக்கு good source of dietary fibres, so fibre content அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் சம்மந்தமான எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் சீக்கிரமாக க்யூர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த ஃபிக்ஸில் வந்து அதிகமாக நமக்கு கால்சியம், மெக்னீஷியம் இருக்குது. முக்கியமாக விட்டமின் கே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு போன் ஹெல்த் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக it maintains the strong and healthy bones. So strong and healthy போன்ஸுக்கு மறக்காமல் இந்த ஃபிக்ஸை வந்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக இதில் பார்த்தோன்னா கால்சியம் அண்ட் பொட்டாசியம்ஸ் இருக்குது. இது பார்த்தோன்னா work together to improve the bone density. So அது மட்டும் இல்லாமல் it prevents the condition like ஆஸ்டியோபோரோசிஸ்ன்ற ஒரு கண்டிஷனுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ முக்கியமாக இதில் பார்த்தோன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஃபிக்ஸில் வந்து நமக்கு அதிகமாக, அதாவது இந்த அத்திப்பழத்தில் நமக்கு அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ இது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பாடியில் எந்த ஒரு நோயும் சீக்கிரமாக வந்து ஏற்படுத்தி கொடுக்காம, அதாவது சீக்கிரமாக வரக்கூடிய நோயை வந்து தடுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் மறக்காமல் இந்த ஃபிக்ஸை வந்து உங்கள் டயட்டில் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அத்திப்பழம் பார்த்தோன்னா ரேட் கொஞ்சம் அதிகம் தான். ஸோ அதான் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் பாடி ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கு, ஸோ நீங்கள் மணி ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு தப்புமே கிடையாது. அதனால் உங்கள் வயிற்றுக்கு நீங்கள் செலவு பண்ணுறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஸோ எல்லாருமே அவங்களோட ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க அவங்க லைஃப்பில். ஸோ அவங்களோட ஃபேமிலியாக இருக்கட்டும், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி எல்லா சுச்சுவேஷன்லேயும் அவங்க ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஓடி உழைக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட நம்ம வயிற்றுக்காக நம்ம செலவு பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஸோ கண்டிப்பாக செலவு பண்ணணும். ஸோ அதனால் மறக்காமல் இது மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்ஸ்லாம் நீங்கள் வாங்கி வச்சுட்டு உங்கள் ஹெல்த்தை இப்போயே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் ஸோ உங்கள் கூட இருக்கிறவங்களையும் உங்களால் நல்லா பார்த்துக்க முடியும். அதனால் மறக்காமல் இந்த டிப்ஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தோன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ இந்த ஃபிக்ஸை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வியூ ப்ராடக்ட்டில் வந்து அந்த ப்ராடக்ட்லாம் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் அந்த வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணிட்டு அதில் இருக்க ஃபிக்ஸ் வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட் வரும். அந்த ஃபிக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணி ஃப்ளிப்கார்ட் மூலிமா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ சீக்கிரமாக டெலிவரி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் நான் யூஸ் பண்ணுற ஃபிக்ஸு. ஸோ அதனால் மறக்காமல் அதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதை வந்து சாப்பிட்றதுக்கு. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ நம்ம சேனலில் ஜாயின் பட்டனில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ ஜாயின் பட்டனில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற ஒரு ஒரு கமெண்ட்ஸுக்கும் நான் கண்டிப்பாக வீடியோஸ் வந்து போடுவேன். அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.